என்னைக்கு உன்னை பார்த்தனோ அந்த நிமிஷத்துல இருந்து ஆன்டி ஹீரோ ஆயிட்ட. இப்ப கூட பாரேன், நீ இளமதியோட கடையில துணி திருடலன்னு எனக்கு தெரியும். நான் சொன்னா இளமதி நம்புவா, ஆனா நான் சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்ல, திருட்டு நடந்த அன்னைக்கு நீ அந்த இடத்திலே இல்ல. நீ அந்த துணியை திருடலன்னு அந்த ஆதரவற்ற பெரியவரை கூட்டிட்டு வந்து இளமதி முன்னாடி நிரூபிக்கணும்னு நினைச்சல்ல, அதுவும் சொதப்பிக்குச்சு. பாவம், உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. உள்ள போயிருக்கிற இளமதி திரும்ப வந்து உன்னை வீட்டை விட்டு வெளியில போடான்னு அவ கையாலேயே உன் கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளுவா. அத நான் கண் குளிர பார்த்துட்டு நான் பாட்டுக்கு என் வழிய பார்த்துட்டு போயிடுவேன்.
போலீஸு, இந்த பரமனை பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியல.
இத பாரு பரமா, எனக்கு தெரிய வேண்டாம். எனக்கு வேண்டியதெல்லாம் அந்த இளமதி உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும். உன்னோட மோசமான முழு பக்கமும் தெரியணும். உன்னை பத்தி நல்ல விதமா தெரியறதுக்கு நான் விடவே மாட்டேன், புரியுதா?
யோ, எனக்கு ஒண்ணு மட்டும்தான் ஏன் புரியல, உனக்கு ஏன் என்னை கண்டாலே ஆகல? நானும் சரி பிரச்சனை வேண்டாம் வேண்டாம்னு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் நீ என்னை விடவே மாட்டேங்கிறியே, ஏன்?
சில கேள்விகளுக்கு பதிலே கிடையாது. அந்த மாதிரி தான் இதுவும். அது என்னமோ தெரியல, உன்னை பார்த்ததுல இருந்து எனக்கு அப்படிதான் தோணுது. நீ என்னதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். உன்னை சீண்டி வம்பிழுத்து உன்னை அசிங்கப்படுத்த என்னென்ன பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் பண்ணுவேன். இங்க பாரு, இப்ப கூட இந்த பூவை உன் காதுல வச்சு விட தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா, நீ இவ்வளவு தூரம் உன்னை நிரூபிக்க போராடினதுக்கு இளமதி உனக்கு வச்சு விட்டதா நினைச்சு நீ ஏன் உன் காதுல வச்சுக்க. புடி, அட புடி.